நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம என்னுடைய இரண்டு காணொளிகள் இந்த திருச்செந்தூர் மற்றும் காயல்பட்டினம், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி ஆகிய பகுதிகளில் பெய்த கனத்த பயங்கர மழையை பற்றிய பதிவாக இருந்தது. அதிலும் குறிப்பாக திருச்செந்தூர் ரயில், செந்தூர் எக்ஸ்பிரஸ் அந்த வெள்ளக்காட்டின் நடுவே அந்த பெரிய ஆபத்தில் இருந்த நிகழ்வை பற்றி நாம் பதிவிட்டிருந்தோம். இன்றைக்கு அந்த மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இரண்டு நாள் அந்த மக்களுடைய மனநிலை மிகவும் ஆபத்தான நிலையில், கவலைக்கிடமான ஒரு நிலையில் இருந்தது. இன்றைக்கு அந்த மக்கள் காப்பாற்றப்பட்ட நல்ல செய்தி நம் ஒவ்வொருடமும் வந்து கொண்டிருக்கின்றது. இது எதனால் நடந்தது, இது எப்படி நடந்தது, இதை தான் நாம் பார்க்க போகிறோம். ஒரு இக்கட்டான நிலையில் மக்கள் அகப்பட்டிருக்கின்றார்கள். உயிருக்கு ஆபத்தான நிலை. அந்த ரயில் நிலையத்தை சுற்றி, ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தை சுற்றி வெள்ளக்காடாக இருக்கின்றது. நாலாபுரமும் எட்டு திக்கும் வெள்ளமானது சூழ்ந்து விட்டது. இனி என்ன நடக்குமோ நடக்காதோ என்ற ஒரு திகிலூட்டக்கூடிய ஒரு ஆபத்தான நிலையில் இருந்த அந்த மக்கள் இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள், காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதில் முக்கிய பங்காற்றியது யார், எப்படி காப்பாற்றப்பட்டார்கள், யார் யார் இதற்கு உதவினார்கள் என்பதை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதன் இந்த இந்த மக்கள் ரயில் ரயிலில் இருக்கும் பொழுது அவர்கள் பல்வேறுபட்ட ஆபத்தான சூழல் இருந்தது. காரணம், வெள்ளம் எப்பொழுது உயருமோ, மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது, ஆபத்தான நிலையில் இருந்தார்கள். வெளி உலகத்தோடு தொடர்பு இல்லாமல் இருந்தார்கள், உணவு இல்லாமல் இருந்தார்கள். முக்கியமாக உணவு இல்லாதவர்களுக்கு எப்படி உணவு கிடைத்தது, இதை பற்றிய தகவல்கள் இப்பொழுதுதான் ஒவ்வொன்றாக வருகின்றது. அந்த ஸ்ரீவைகுண்டம் ஊரை சார்ந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் தான் அதிகமாக இந்த ரயில் பயணிகளுக்கு, ஆபத்தில் இருந்த ரயில் பயணிகளுக்கு உதவி இருக்கின்றார்கள். இதுதான் இது இங்கே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது நண்பர்களே. அந்த ஆயிரத்தி முன்னூறு ரயில் பயணிகள் ஒரு சிலர், அதாவது ஒரு குறிப்பிட்ட முன்னூறு பயணிகள் பாதுகாப்பு இடத்தில் ஏற்கனவே அதிகாரிகளால் காப்பாற்றப்பட்டிருந்தார்கள். ஏற்கனவே காப்பாற்றப்பட்ட மக்கள் போக மீதம் இருந்தவர்கள் அந்த ரயிலிலே சிக்கியிருந்தார்கள். இவர்களுக்கு உணவில்லாத காலகட்டத்தில் அந்த நேரத்தில் அதிகாரிகளால் அணுகி சென்று அவர்களுக்கு உதவ முடியவில்லை. அரசு அதிகாரிகள் அவர்களுக்கு உதவ முடியாத ஒரு நிலையில் இருந்தது. மீட்பு படையும் அவர்களிடம் சென்று சேர முடியாத ஒரு நிலை இருந்தது. அப்பொழுது அவர்களுக்கு இந்த ஆபத்தில் உதவியது கிராம மக்கள் என்ற செய்தி வருகின்றது. உணவு கொடுத்திருக்கின்றார்கள். அதன் பிறகு என்னென்ன தேவைகள் அவர்களுக்கு இருந்ததோ அதனை அவர்களால் முடிந்த அளவு உதவி இருக்கின்றார்கள். மூன்று நாட்கள் அவர்களை பற்றி எந்த செய்தியும் இல்லை. ஆனால் இப்பொழுதுதான் ஒவ்வொரு பயணியாக காப்பாற்றப்படும் பொழுது அவர்களுக்கு உதவியது அந்த கிராமத்து மக்கள், தூத்துக்குடி மக்கள் என்பது தெரிகின்றது. ஏற்கனவே தூத்துக்குடி மக்கள், ஸ்ரீவைகுண்ட மக்கள், காயல்பட்டண மக்கள், அதன் பிறகு நெல்லை, திருநெல்வேலி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே அவர்களே ஆபத்தில் இருக்கின்றார்கள். தண்ணீரால் சூழப்பட்டு, வெள்ளத்தால் சூழப்பட்டு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. வீடுகள் உடைந்து விட்டது, விளைநிலங்கள் வீணடிக்கப்பட்டது, விளைநிலங்களை மரங்களை காட்டாற்று வெள்ளம் அடித்து சென்றது. இந்த நிலையில் அவர்களுடைய அந்த சேவை என்பது மிகப்பெரிய சேவை. இந்த மக்களுக்கு உணவு கொடுத்தது, அவர்களுக்கு ஆபத்தான நிலையில் அவர்களை காப்பாற்ற உதவியது இந்த கிராமத்து மக்கள். அதன் பிறகு ஒவ்வொரு அரசு அதிகாரிகள் வந்தார்கள், மீட்பு குழுக்கள் வந்தது, ஹெலிகாப்டர் உதவியாக அவர்கள் அந்த அங்கிருந்து மீட்கப்பட்டு வேறு ரயில் நிலையத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அவர்கள் தொடர்ந்து பயணம் செய்ய அரசு உதவியது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த மூன்று நாட்கள் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி வரை அவர்களுக்கு உதவியது கிராமத்து மக்கள். அந்த அந்த ஒரு தூத்துக்குடியை சார்ந்த ஸ்ரீவைகுண்டம் ஊரை சார்ந்த அந்த மக்கள் என்பது தெரிய வருகின்றது. இதன் பின்னால் இருந்து உதவியது இந்த ஆபத்தில் இருந்த மக்களுக்கு உதவிய கிராமத்து மக்கள், அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் நாம் நன்றி செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் நண்பர்களே. எனவே இந்த காணொலி வழியாக யார் யார் உதவினார்களோ அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.